வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மலர் சந்தையில் பூக்கள் வாங்க ஆட்கள் இல்லாததால் வெறிச்சோடி கிடக்கின்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் புகழ்பெற்ற மலர் சந்தை இயங்கி வருகின்றது. கடந்த பொங்கல் பண்டிகை அன்று பூக்களின் விலை அதிகரித்து பரபரப்பாக காணப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக பூக்களின் விலை சற்று குறைந்தே விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்று பூக்கள் வாங்க ஆட்கள் இல்லாததால் மலர் சந்தை வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த நிலையில் சந்தையின் வியாபாரிகளை அணுகும்போது அவர்கள் தெரிவிக்கையில், கடந்த மாதம் பூக்கள் குறைவாக இருந்தது. இதனால் பூக்களின் விலை அதிகரித்து காணப்பட்டது. தற்பொழுது பூக்களின் விலை குறைந்த காரணம் பூக்களின் விளைச்சல் அதிகரித்துள்ளது. இந்த மலர் சந்தைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அஞ்செட்டி, தளி, தேன்கனிக்கோட்டை, சூளகிரி, பாகலூர், பேரிக்கை உள்ளிட்ட பிற மாவட்டங்களில் இருந்து திருவண்ணாமலை, வேலூர், மதுரை, சேலம், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் அதிகமாக கனகம்பரம், மல்லிப்பூ இது போன்றவை வருகின்றது. ஓசூரை மையமாக்கி கொண்ட இந்த மலர் சந்தையில் இருந்து கர்நாடகா, ஆந்திரா மற்றும் வெளி மாநிலங்களுக்கு பூக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் வெளி மாவட்டங்களில் இருந்து பூக்களை வாங்க வியாபாரிகள் வருவதில்லை. விலை குறைவின் காரணமாக வியாபாரிகளுக்கு உரிய லாபம் கிடைப்பதில்லை என வெளி மாவட்ட வியாபாரிகள் வருவது குறைந்துள்ளது. இதனால் உள்ளூர் வியாபாரிகளே விவசாயிகளிடமிருந்து பூக்களை கொள்முதல் செய்யப்படுகின்றனர். பூக்கள் அமோக விளைச்சலால் இந்த மலர் சந்தைக்கு ஒரு நாளைக்கு 100 முதல் 150 டன் வரை பூக்கள் வருகின்றது. இதனால் பூக்களின் விலையும் குறைந்துள்ளது. இன்றைய பூக்களின் விலை நிலவரம்: பட்டன் ரோஸ் கிலோ 30 ரூபாய்க்கும், சாமந்தி கிலோ 40 ரூபாய்க்கும், காக்கடா கிலோ 40 ரூபாய்க்கும், கனகம்பரம் கிலோ 200 ரூபாய்க்கும், மல்லிப்பூ 600 ரூபாய்க்கும், சம்பங்கி 20 ரூபாய்க்கும் கிலோ விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் விவசாயிகள் வேதனையுடன் உள்ளூர் வியாபாரிகள் கேட்கக்கூடிய விலைக்கே கொடுத்துவிட்டு செல்கின்றனர். அறுவடை கூலி கூட வருவதில்லை எனவும் இந்த நிலையில் விவசாயிகள் வேதனையுடன் செல்கின்றனர். இன்னும் ஓரிரு நாட்களில் சாலையில் கொட்டக்கூடிய அவலம் ஏற்படும் என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.